திருச்சிற்றம்பலம். ஓம் விக்னேஸ்வராய நமக. குருபாதம் துணை. நாராயண நாராயண. அன்பர்களே, இந்த பதிவில் நாம் குபேரர் பற்றி சிறிது தெரிந்து கொள்வோம். குபேரர் அவருடைய முந்திய ஜென்மாவில் குமண்டையன் என்று வழங்கப்பட்டார். குமண்டையன் என்றால் கூத்தாடி. தெருவில் கூத்தாடி அதன் மூலம் பிழைப்பு நடத்தி வந்தார். அவர் ஊர் ஊராக செல்வார். அப்படி சென்று கொண்டிருக்கின்ற காலத்திலே ஒரு மாலை பொழுதிலே ஒரு ஊர் எல்லையை தாண்டி சென்று கொண்டிருந்தார். அப்போது மழை பெய்ய ஆரம்பித்தது. எனவே மழைக்காக ஒரு மண்டபம், ஒரு பழைய மண்டபத்திற்குள்ளே நுழைந்தார். அது ஒரு பராமரிப்பில்லாத சிவ ஆலயம். அங்கே சிவலிங்கம் இருந்தது. நேராக சென்று சிவலிங்கத்தை பயபக்தியோடு வணங்கினார். யாரோ ஒரு பக்தர் அங்கே விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு சென்றிருக்கிறார். மழைக்காக அந்த சிவலிங்கத்தின் முன்னால் அமர்ந்திருந்தார். நேரம் சென்று கொண்டிருந்தது. இரவு நேரம் ஆகிவிட்டது. மழை சற்று தணிந்ததும் வெளியே வந்து பார்த்தார். ஒரே கும் இருட்டாக இருந்தது. இருந்தாலும் ஊருக்கு செல்ல வேண்டுமே என்று மெதுவாக நடந்து சென்றார். அங்கே செல்ல செல்ல சில அமானுஷ்ய ஒலிகள் கேட்க ஆரம்பித்தது. பயங்கரமாக சில யட்சினிகளுடைய அலறல், பேய்களுடைய நடமாட்டம் இவைகளெல்லாம் தென்பட்டது. ஒரு பிசாசு அங்கே தோன்றி அவரை பயமுறுத்த ஆரம்பித்து விட்டது. அலறி கொண்டு திரும்பி ஓடி வேகமாக கோயிலுக்குள் சென்று சிவசிவா என்று சிவபெருமானை கட்டி கொண்டார். தன்னை அறியாமல் பயத்தில் என் நண்பா, என் தோழா, என்னை காப்பாற்று என்று சிவபெருமானை அவர் அழைத்தார். அந்த பூர்வ ஜென்ம புண்ணியத்தினாலே இறைவனை தன் நண்பனாக கருதி அவர் பக்தி செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை அந்த இடத்திலே ஏற்பட்டது. அவர் எவ்வாறு இறைவனை நண்பா என்று அழைத்தாரோ தெரியவில்லை. அந்த உணர்வினாலே என்ன செய்தார், அப்படி இறைவனை நண்பனாக கருதி அவர் அழைத்தார். எனவே இறைவன் தனக்கு நண்பனாகவே இருக்கட்டுமே என்று மனதிலே நினைத்து கொண்டு இறைவன் முன்னால் நாம் ஏதாவது கூத்தாடி இறைவனை மகிழ்விப்போம், இறைவன் தான் நம்முடைய தோழனாகிவிட்டதே என்று நினைத்து அவர் தன்னுடைய கூத்தாட்டத்தை தொடர்ந்தார். கூத்தாடி அல்லவா, நல்ல முறையிலே சிவபக்தி பாடல்களை பாடி ஆட ஆரம்பித்தார். அப்படியே பாடிக்கொண்டே இருந்தார். இந்த பிசாசு வெளியே இவர் வருவார் என்று காத்திருந்தது. ஆனால் இவருக்கோ இப்போது பயமெல்லாம் நீங்கிவிட்டது. இறைவனை தன் நண்பனாக கருதி கூத்தாட்டத்திலே மிகவும் ஆர்வமாக ஆட ஆரம்பித்து விட்டார். அப்படியே காற்றிலே துள்ளி துள்ளி ஆடுவார். விசுவாசத்தோடு தன்னுடைய நண்பன் கவனித்துக் கொண்டிருக்கின்றான் என்ற உணர்வோடு ஆடுவார். அப்படியே காற்றிலே ஒரு கர்ணம் அடிப்பார். எப்படி என்று சிவபெருமானை பார்த்து கேட்பார். என்ன கைதட்ட வேண்டாமா நீ என்று சொல்லுவார். அங்கே கைதட்டல் ஒலி கேட்கும். இப்படியாக இறைவனை மகிழ்வித்துக் கொண்டிருந்தார். பல்வேறு பாடல்களை பாடி ஆடிக்கொண்டிருந்தார். நேரம் சென்று கொண்டிருந்தது. அந்த எண்ணெய் வற்றி அங்கே தீபம் குறைய தொடங்கியது. இருள் சூழ தொடங்கியது.
உடனே பார்த்தார். தன் இடுப்பில் கட்டியிருந்த துண்டை அவிழ்த்து அந்த துண்டை எரித்து அந்த துண்டை ஒரு பக்கத்திலே வைத்துவிட்டு அந்த வெளிச்சத்திலே ஆட ஆரம்பித்தார். துண்டு எரிந்து கொண்டே வந்ததும் தன்னுடைய வேட்டியின் பாதி பகுதியை கிழித்து அந்த பாதி வேட்டியை எரித்துவிட்டு பாதி வேட்டியை கட்டி கொண்டு ஆடினார். வேட்டி எவ்வளவு நேரம் தாங்கும்? பிறகு மீதி வேட்டியையும் எடுத்து எரித்து கொண்டு இறைவன் முன்னால் ஆட ஆரம்பித்தார். இப்போது கோவண உடையோடு ஆடிக்கொண்டிருந்தார். அப்போது அவர் மனதிலே ஒரு தன்னிறக்கம் ஏற்பட்டது. கண்ணீரோடு, என் நண்பா சிவபெருமானே, என் தோழரே, இன்னுமா என் மீது கருணை உங்களுக்கு ஏற்படவில்லை என்ற பொருளிலே ஒரு உருக்கமான பாடலை பாடி ஆட ஆரம்பித்தார். இறைவன் மனம் இறங்கினார். அங்கே அசரீரியாக பேச ஆரம்பித்தார். என்னை தோழமை பக்தி கொண்டு அன்பு பூண்ட பக்தனே, கவலை வேண்டாம். தீய சக்திகளை எல்லாம் வெல்லும் ஆற்றல் உனக்கு ஏற்படும். அந்த ஆற்றலை நாம் தந்தோம். அது மட்டுமல்ல, இவ்வளவு நேரம் கூத்தாடி என்னை மகிழ்வித்தாய். எனவே இனி உன்னுடைய தொழிலில் மிகவும் பேரும் புகழும் பெரும் செல்வமும் பெறுவாய் என்று ஆசீர்வதித்தார். இறைவனிடம் அருள் பெற்ற குமண்டையன் வெளியே வந்தார். பேய்களை எல்லாம் துரத்தினார். தைரியமாக சென்றார். அவருடைய வாழ்விலே பொற்காலம் தொடங்கியது. இறைவனுடைய அருளினாலே பேரும் புகழும் செல்வமும் சேரத் தொடங்கின. தனக்கு கிடைத்த செல்வத்தில் பாதியை என் உயிர்காத்த தோழனுக்கு நான் இந்த செல்வத்தை செலவழிப்பேன் என்று மனதிலே விரதம் பூண்டு அன்றன்று என்ன கிடைக்கிறதோ அதில் பாதியை சிவ ஆலயத்திற்கென்று எடுத்து வைத்து விடுவார். அந்த ஆலயத்தை புதுப்பித்து கும்பாபிஷேகம் செய்தார். மேலும் மேலும் கிடைக்கின்ற செல்வங்களை எல்லாம் பாதியை எடுத்து எடுத்து ஒவ்வொரு சிவ ஆலயத்திற்கும் அவர் திருத்தொண்டுகள் செய்து வந்தார். சிவன் அடியார்களை எல்லாம் பேணி பாதுகாத்து வந்தார். இப்படி வாழ்நாள் முழுவதும் சிவத்தொண்டுக்காக வாழ்ந்து வந்தார். எந்த பலனையும் அவர் எதிர்பார்க்கவில்லை. தன்னை உயிர்காத்த நண்பன் தன் நண்பனுக்கு தான் செய்ய வேண்டிய கடமை என்று கருதி தன்னுடைய செல்வத்தை செலவழித்து வந்தார். அதனாலே சிவ புண்ணியங்களெல்லாம் அவருக்கு ஏராளம் பெருகியது. அதனுடைய பயனாய் மறு ஜென்மத்திலே அவர் குபேர லோகத்தை ஆளும் அரசனாக குபேரனாக பிறந்தார். பிறகு இறைவன் முந்திய ஜென்மாவில் கொடுத்த அந்த வரத்தின்படி தீய சக்திகளை வெல்லும் ஆற்றல் அவருக்கு தொடர்ந்து அந்த ஜென்மாவிலும் இருந்தது. அதனாலே யட்சர்களையும் பேய் பிசாசுகளையும் தீய சக்திகளையும் ராட்சசர்களையும் கட்டுப்படுத்தும் ஆற்றல் பெற்று யட்சலோகத்தின் அதிபதியாகவும் குபேரலோகத்தின் அதிபதியாகவும் பெரும் செல்வ சக்கரவர்த்தியாகவும் இந்த பிரபஞ்சத்திலே குபேரன் திகழ்ந்து வருகிறார். எனவே நண்பர்களே, ஆபத்து காலத்தில் இறைவனை நோக்கி நாம் அழைக்க வேண்டும். ஆபத் பாந்தவன், அநாத ரட்சகன் என்று இறைவனுக்கு ஒரு பெயர் உண்டு. எனவே அன்போடு நம்பிக்கையோடு நம்பினார் கெடுவதில்லை, நான்கு மறை தீர்ப்பு.
என்னுடைய சிறு வயது ஒரு அனுபவம் என்னவென்றால், என்னுடைய பள்ளிக்கூட நாட்களில் எனக்கு ஒரு தோழன் உண்டு. அவன் இருட்டில் எங்காவது வெளியே செல்ல வேண்டும், வீட்டில் இருந்து இரவு நேரத்திலே கடைக்கு செல்ல வேண்டும் என்றால் அந்த இருட்டில் செல்வதற்கு நானெல்லாம் பயப்படுவேன். அப்போது அவன் அதற்கு ஒரு உபாயம் சொல்வான். நான் இருட்டிலே செல்வதற்கு பயப்பட மாட்டேன். நான் ஏனென்றால் அந்த காலத்திலே இப்படி தெரு விளக்குகள் எல்லாம் அவ்வளவு வசதி கிடையாது. எனவே அவன் என்ன சொல்வான், நான் கோயில் திருவிழாக்களில் பக்தி பாடல்கள் எல்லாம் கேட்பேன் அல்லவா, அந்த பாடல்களை பாடிக்கொண்டே செல்வேன், எனக்கு பயம் ஏற்படாது என்று சொல்வான். உதாரணத்திற்கு, கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவேன், இப்படி ஏதாவது அவர் கோயில் திருவிழாவிலே கேட்ட அந்த ஒலிபெருக்கியில் கேட்ட பாடலை நான் பாடிக்கொண்டு செல்வேன் என்று சொல்லுவான். அவன் நான் கேட்டு ஆச்சரியப்பட்டு, பரவாயில்லையே, இது ஒரு நல்ல வழியாக இருக்கிறதே என்று வியந்து கொள்வேன். இப்போது அந்த நண்பன் மிகப்பெரிய செல்வந்தராக நல்ல நிலையில் இருக்கிறார். எனவே இளமையிலேயே நாம் பக்தி பெயரை தேடிக்கொள்ள வேண்டும், வளர்த்து கொள்ள வேண்டும். அது எப்போதும் வாழ்நாள் முழுவதும் நமக்கு பயன் தரும். மேலும் இந்த குபேர யோகம் என்று ஜாதகத்திலே ஒரு யோகம் உண்டு. இந்த குபேரனுடைய கடாட்சம் எப்படி கிடைக்கிறது? சிலர் சொல்வார்கள், குபேர பூஜை எல்லாம் நடத்துவார்கள். ஜாதகத்திலே லக்கணத்தில் இருந்து 2வது இடம், 5வது ஸ்தானம், 8வது ஸ்தானம், 11வது ஸ்தானம். நன்றாக நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். 2, 5, 8, 11 இந்த 4 கிரகங்களும் நல்ல வலிமை பெற்றிருந்தால் அவர் குபேர யோகம் உடையவர். அவருக்கு செல்வம் பெருகிவிடும். அதான் இது 8 கூடையவர் மட்டும் 8இல் இருந்து கொள்ளலாம். மற்ற கிரகங்கள் 6, 8, 12 மறையக்கூடாது. இப்படி 2, 5, 8, 11 இந்த 4 கிரகங்களும் 6, 8, 12 மறையாமலோ அல்லது நீசம் பெறாமலோ வலுத்திருந்தால் அந்த ஜாதகர் எப்படியும் செல்வத்தை தேடி விடுவார். சில பொருள் கஷ்டம் சில நேரங்களில் வேறு திசைகளின் காரணமாக ஏற்பட்டால் கூட அவர் பெரும் செல்வத்தை மீண்டும் சம்பாத்தியம் செய்து விடுவார். இது குபேர யோகம். அதுபோல இந்த யோகங்கள் சிலருக்கு 4லே 3 தான் வலிமையாக இருக்கிறது என்றால் ஓரளவு செல்வராக இருப்பார். இப்படி நீங்கள் கணக்கிட்டுக் கொள்ள வேண்டும். இப்படி யோகங்களோடு பிறக்க வேண்டும். அதற்கு உள்ள அமைப்பு ஜாதகத்தில் இல்லாவிட்டாலும் கூட நல்ல பக்தியோடு இருந்தால் குசேலர் எப்படி ஒரு அவல் கொடுத்து இறைவனிடத்திலே அருள் பெற்று பெரும் செல்வந்தராக ஆனாரோ அதுபோல சில சூழ்நிலையிலே சில நல்ல செயல்களை செய்ய வைத்து இறைவன் அதன் பலனை நமக்கு மிகுதியாக பெருக்கி தருவார். எனவே நம்பிக்கை தான் அவசியம். நம்பினோர் கெடுவதில்லை. சிவாய நம என சிந்தித்திருப்போர்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.